நாங்கள் 25 வருஷமாக கரும்பு வியாபாரம் விவசாயம் பண்ணுறோம். ஒரு ஒரு வருஷமும் இப்போ நல்ல ரேட்டுக்கு முத போச்சு. இப்போ வந்து ரேட்டு இந்த கவர்மெண்ட்டில் எடுக்கிறதுனால ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு எடுக்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப நஷ்டமாக தான் இருக்குது. அதனால் இன்னும் ரேட்டெலாம் கொஞ்சம் பார்த்து வர மாதிரி ஏற்பாடு பண்ணுங்கள்.
ஓகே, நீங்கள் எத்தனை ஏக்கர் பயிர் வைக்கிறீங்க?
நாங்கள் ஒரு ஏக்கரு பண்ணுறோம்.
ஒரு ஏக்கர்ல சாகுபடி பண்ணுறீங்க.
ஆ ஆமாம்,
ஒரு ஏக்கருக்கு எத்தனை டன்னுங்க வரும்?
ஒரு ஏக்கரில் ஒரு 5 லோடு வரணும்.
5 லோடு.
ம்.
இப்போ எத்தனை லோடு வரைக்கும் வந்திருக்கு?
ஒரு 4 4.5 வந்திருக்கு.
4.5 வந்திருக்கு.
ஆ.
ஓகே, இப்போ எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் வந்து இந்த சாகுபடி பண்ணுற கரும்பை வந்து வாங்கிட்டு போவாங்க?
சென்னையிலேருந்து வருவாங்க, சேலம், இது மாதிரி அந்த சுற்று வட்டாரத்தில் வந்து எடுத்து போவாங்க.
இந்த வருஷம் வந்து வளர்ச்சிகள் எப்படிங்க இருக்கு?
வளர்ச்சிலாம் நல்லா தான் இருக்குது. வளர்ச்சி நல்லா இருக்குது. நல்லா சுவையாகவும் இருக்கும். ஹைட்டு கனம் எல்லாம் நல்லா இருக்கும். இந்த ஏரியாவில் கரும்பு எப்பயுமே இங்கே வந்து தான் நான் கரும்புக்கு ஃபேமஸ்ஸு இந்த ஊர் தான்.
கடலூர் மாவட்டம் பத்திரக்கோட்டை வந்து கரும்புக்கு எப்பவுமே ஃபேமஸ்.
பத்திரக்கோட்டையில் எப்பயுமே ஃபேமஸ் தான்.
ஓகே.
எத்தனை கட்டு வேணாலும் நாங்கள் லோடு கணக்கில் 250, 300, 500, 1000 எவ்வளோ கேட்குறாங்களோ அவ்வளோ கொடுப்போம் நாங்கள்.
பத்திரக்கோட்டையில் தாங்க இருக்கும். பத்திரக்கோட்டைனாலே கரும்பு தாங்க ஃபேமஸ்ஸு. அப்படி ஒரு கரும்பு தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கோம். பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே பார்த்தோன்னா இங்கே பன்னீர் கரும்பு தாங்க பொங்கலுக்கு தயாராக இருக்குது. அங்கே பார்த்தீங்களா, இப்போ எல்லாம் வியாபாரிகள் அடித்து பிடிச்சி வாங்கிட்டு இருக்காங்க இந்த கரும்பை. இங்கே பாருங்க, இதெல்லாம் தேவையில்லாத கரும்புன்னு சொல்லிட்டு பிடுங்கி எடையை கிடச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா வியாபாரி பார்த்து பார்த்து அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே வாங்கிட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் பத்திரக்கோட்டைனாலே கொஞ்சம் கரும்பும் ஃபேமஸ்ஸு. முந்திரி பலா அப்படின்ற மாதிரி பொங்கல் டைமில் கரும்பும் ஃபேமஸ்ஸு. நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், இந்த ஃபுல்லாக பார்த்தோன்னா பன்னீர் கரும்பு தான். எல்லாம் இப்போ அப்படியே பிடுங்கிக்கிட்டே இருக்காங்க. அங்கே பார்த்தீங்களா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பொங்கலுக்குள்ளே காலி ஆகிடும்.
வருஷம் வருஷம் எங்ககிட்ட பலாப்பழம், முந்திரி பழம் எல்லாமே நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் ஃபேமஸ்ன்னு பார்த்தா 10 மாதத்துக்கு ஒரு தடவை கரும்பு தான். இது வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹைட்டாகவும் இருக்கும், கனமாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைன்னா எங்ககிட்ட லோடு கணக்கு, டன்னு கணக்கு கூட வாங்கிக்கலாம், கான்டாக்ட் பண்ணலாம். எங்ககிட்ட எல்லா விதமான கரும்பும் கிடைக்கும். 9486420376.